ஆதியே துணை.
மாதவத்தின் மதியமுதம் கருவூர் நாட்டில் மன்னவனாம் கருவூர் நாதன் முன்னே போதிலாதவரிடம் வாக்களித்து மீண்டும் ஒரு சிலையும் சாட்சி வைத்து வாங்கி வந்த சீதனத்தின் பொருளும் எங்கே எங்கே இந்நாள் தினமலைந்து தேடியதன் தேட்டும் இங்கே மாதன லாபம் விளைவித்தறியாவில்லாய் மதியுளவேர் கைதகை போட்டறிவேன் கேளே. அது ஒரு ரெண்டு கேள்விகளுக்கு விடை சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கேன் இன்னைக்கு. முதல் வந்து பரிபூரணம் அப்படிங்கிறதுனா என்னன்னு சொல்லணும். அதாவது ஒரு நம்ம புரிதல் அளவுக்கு அதை பேசலாம். ஒன்று பரிபூரணம் அப்படிங்கிறத பற்றி. ரெண்டாவது இந்த ஜீவ பிரயாணம் வந்து முக்தி எதுக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அது என்னன்றத கொஞ்சம் சின்ன விவரமாக சொல்கிறேன். இந்த சம்பவம் நடந்தது மதுரை. எப்படின்னா, தெய்வம் அவர்கள் வந்து திருப்பரங்குன்றம் குகையில் தவம் இருக்கும்போது நடந்த ஒரு சம்பாசனை.
பாட்டையா வந்து தெய்வத்தை கடைசியாக தவம் இருக்கும்போது வந்து எழுப்புறதுக்கு வர்றாங்க. எப்போவுமே பாட்டையா வந்தவொடனே தெய்வம் எந்திரிச்சு பாட்டையா வணங்குறது ஒரு முறையாக வச்சுருப்பாங்க. காலை அணைச்சு அவங்க வணக்கம் பண்ணி தான் அவங்க தஸ்லீம் செய்து தான் வருவாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாட்டையா வணங்க வரும்போது என்னை கொல்ல பார்க்குறியா அப்படின்னாங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வி, ஒன்றும் புரியலை. தெய்வத்துக்கு கண்ணில் தண்ணி, அவங்க சொன்ன மாதிரி ஒரு தவம் இருக்கும், எந்திரிச்சு வர்றான். தவம் இருக்கிறது எவ்வளவு காலம் இருந்தாங்கிறதுக்கு ஒரு குறிப்பிடுறாங்க. என்னன்னா, தவ கோலத்துல இருந்து அவங்க வெளியில வந்து பார்க்கும்போது, குகையிலேருந்து கீழே பார்க்கும்போது விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கும். அதுல வந்து வையக்குண்டம் அரிசி போட்டிருப்பாங்க, நெல் அது வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அது நாற்று நட்டுருக்காங்க. திருப்பி தவத்துக்கு போயிடுவாங்க. திருப்பி தவத்துட்டு வெளியே வரும்போது கருது அறுவடை நடக்கும். அது என்ன அறுவடைன்னு சொன்னா கார்த்திகை சம்பா நடந்துக்கிட்டு இருக்கும். வையக்குண்டா முடிஞ்சு அதுக்கு பிறகு கார்த்திகை சம்பா போட்டிருப்பாங்க. அந்த அரிசிகள்லாம் இன்னைக்கு பேர் தான் சொல்றோம், ஆறு மாசம் வித்துக்கள் கிடையாது. அப்ப எத்தனை வருஷமா தவத்திலே இருந்தாங்க என்னன்றது தெரியாது. அவங்க அப்படி வர்றவங்களை என்னைய கொல்ல பார்க்கறியான்னு கேட்டவொன்னு அவங்களுக்கு தாங்கலை. அப்புறம் இருங்க அப்படின்னு ஒரு மரியாதை சொல்ல உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுதான் ஒரு சம்பாசனையை வெளிப்படுத்துறாங்க. அவங்க கையில சன்னதங்கள்லாம் இருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, ரோஸ்மிதாக்குடைய காலத்துல நடந்த சம்பாசனை என்ன அப்படிங்கிறத சொல்றாங்க. ஜீவேசர்கள் வந்து ஒரு சபை நடத்தி இருக்கிற காலத்துல ஆதிமூல தெய்வமா இருந்தது நம்ம குரு பெருமானவர்கள் தான். அன்னைக்கு ஆதிமூல தெய்வமா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கலியினுடைய ஆட்சி அதிகமா வந்துகிட்டு இருக்கு பூமியில, இதை அழிக்கணும், இதுக்கு உங்களை யாரு போறீங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்த தீர்க்கதரிசிமார்களை கேட்குறாங்க. ஏன்னா இது வந்து இருபத்தெட்டாவது சதுரயுகம், இதுக்கு முதல் இருபத்தி ஏழு சதுரயுகம் முடிஞ்சிருக்கு. கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்ன்ற சதுரயுகம் நான்கு யுகங்கள் சேர்ந்தது. இது இருபத்தி ஏழு முறை நடந்திருக்கு. இருபத்தி ஏழு தீர்க்கதரிசிகள் வந்திருக்காங்க. முதல் முதல்ல வந்த தீர்க்கதரிசிகள் வந்து சௌராஷ்டிர நாயகம் அவர்கள், கடைசியா வந்தது நமது குருபெருமான். அப்போ அவங்க அதை சொல்றாங்க குறிப்பிட்டு மாதிரி சபைகள் நடக்கும்போது வந்த தீர்க்கதரிசிகள்லாம் கூடி இருக்காங்க, கலியை முடிக்க வேண்டியிருக்கு, உங்களை யாரு போறீங்க அப்படிங்கிற யாருமே முன் வரல. நான் போறேன் அப்படின்னு புறப்பட்டாங்க. எதுக்காகனா நமக்கெல்லாம் தேக முத்தியும் ஜீவன் முத்தியும் சேர்த்து கொடுக்கறதுக்கு நல்லா கவனிச்சுக்கங்க. அப்படி புறப்பட்டு வரும்போது என்ன சொல்றாங்க எல்லாரும், நீங்க இப்பெல்லாம் போறதுன்னா நாங்களும் வர்றோம், உங்களுக்கு துணையா வர்றோம் அப்படிங்கிறாங்க. அப்ப பாதி பேர் வர்றாங்க, பாதி பேர் வரல. அப்ப தெய்வம் ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க, நீங்க எல்லாரும் வந்து பிறக்கணும், வந்து பிறந்தா தான் உங்களுக்கெல்லாம் தேக முத்தி இருக்கு.
இதுக்கு முத உள்ளவங்களுக்கெல்லாம் ஜீவமுத்தி தான் இருந்தது. தேகமுத்தி அவங்க அவங்க அதிகாரம் வாங்கி தேகமுத்தி அடைந்தவர்களை இன்னைக்கு புண்ணிய ஸ்தலம்னு சொல்லி கோயில்கள்ல வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரம்பரியம்லாம் அப்படி வந்தது தான், கோயில்களில் வழிபட்டு வந்தது தான். அதுதான் அவங்க தேகம் எடுத்து வந்து இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவங்களும் இருக்காங்க. அப்ப எல்லாருக்குமே தேகமுத்தி வேணும்னா எல்லாரும் வந்து பிறந்துதான் ஆகணும். நீங்க எல்லாரும் போய் எல்லாமா பிறந்துருங்க, எல்லா ஜாதிலையும் பிறந்துருங்க, நான் வந்து உங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு மதமாக ஆக்க வேண்டிய என்னுடைய வேலை, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி தான் புறப்பட்டு வந்தாங்க. அப்படி வந்த இடத்துல தான் அவங்க வந்து எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. அதில் வந்தப்ப அப்போ என்னன்னா எல்லாரும் வாரேன்னு சொன்னாங்களே, அதில் கிருஷ்ண பரமாத்மா வந்திருக்காங்க, கிறிஸ்து பிரான் வந்திருக்காங்க, நபி பெருமான் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் நாங்கள் துணையா வாரேன்னு சொன்னவங்க. ஒரு நிறைஞ்ச சபையில தெய்வம் வந்து உத்தரவாக்குறாங்க, இங்கே வந்திருக்கிறதெல்லாம் யாராருன்னு சொல்லிடுவேன், ஆனால் உங்கள் தலை தாங்காதடா, நீங்கள்லாம் யாராருன்னு என்னால் சொல்ல முடியும், நீங்கள் வந்தவங்களாம் யாராருன்னு சொல்ல முடியும், ஆனால் சொல்ல முடியாது இப்போ அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து தேகமுத்தியில அவ்வளவுதான் வச்சிருந்தாங்க, ரகசியமாக வச்சிருந்தாங்க. இந்த மாதவத்தின் மதிய முதம் கருவூர் நாட்டில் மன்னவராம் குருநாதர் ஆசான் முன்னே கோதிலா அவரிடம் வாக்களித்து மீண்டும். இவங்கெல்லாம் அந்த ஜீவேசர்கள் வந்து அவங்க கிட்ட வாக்களித்து வந்தவர்கள். அந்த ஜீவ சபையில நாங்க பிறந்து வர்றோம், ஜீவமுத்திக்கு வர்றோம்னு சொல்லி வாக்களித்து வந்தவர்கள். அப்படி வந்தவங்க தான் இதுல வந்து சபையில இருக்காங்க, நிறைஞ்சு இருக்காங்க. அதனாலதான் கோதிலா அவரிடம் வாக்களித்து மீண்டும் குருசிலையும் சாட்சி வைத்து வாங்கி வந்த. குரு சிலையும் சாட்சி வைத்துன்னு சொன்னா நம்ம ஆலயத்துல ஒன்றும் சிலையெல்லாம் கிடையாது. குரு சிலைன்னு சொல்லக்கூடிய நம்ம குருபெருமான் தான், வேற யாரும் இல்லை. குரு சிலையும் சாட்சி வைத்து வாங்கி வந்த சீதனத்தின் பொருளும் எங்கே எங்கேன்னா. இதை வந்து எப்படி சொல்றாங்கன்னா பூங்கிலி கண்ணியில சொல்றாங்க. நான் வரேன். உடலெடுத்து இங்கு வந்து உழவுகின்ற மக்களிலே திடமுடைய யோக்கியர்க்கு யோக்கியதாம் பூங்கிலியே. ஒவ்வொரு தீர்க்கதரிசியும் வரும்போது ஒரு மதத்தை உற்பத்தி பண்ணாங்க. அப்படி மதம் உற்பத்தி பண்ணவங்க இங்க வந்து பிறந்திருக்காங்க. சர்வ மதங்களெல்லாம் சார்ந்து நின்று சாலையிலே அறிந்து மகிழுகின்ற ஆச்சரியம் புகிலியே. எல்லா மதங்களுமே இலங்கும் திரு சாலையிலே வல்லாளர் என்றொருவர் வந்து முற்றார் உங்கிலியே.
வந்த வரலாறும் வையகமும் உய்யவென்று சொந்தமவர் எல்லோர்க்கும் சுயம் வாழி பொங்கிலியே. பிற மதங்களை எடுத்துக்கிட்டோம்னா அந்த மதம் என்ன இருக்குதான் சொந்தம்ன்ற காலத்துல வந்து நம்ம தெய்வம் எந்த மதத்தை குறிப்பிட்டு வச்சிருக்க எல்லா மதத்தவரும் உள்ள இருக்கும், எல்லாருக்கும் சாட்சியா இருக்காங்க. இதுல தேகத்துக்கு முத்தி எப்படி கொடுக்குறாங்க, ஜீவனுக்கு எப்படி கொடுக்குறாங்கன்றது ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் நடந்தது யாருக்குமே தெரியாது, தெய்வம் வந்து தான் எடுத்து வச்சாங்க. இந்த தேக முத்தின்னு சொல்றது வந்து தேகத்துல அடையாளங்களை காட்டுவாங்க தேக முத்தி. இதுக்கு வந்து ஜீவ பிரயாணம்னு சொல்றது. இந்த ஜீவன் எப்ப பிரயாணம் ஆகுது அப்படின்னு சொன்னா தேகத்துல முத்தி அடைஞ்ச பிறகு ஜீவன் பிரயாணமாகி அது ஜீவ முத்தி ஆகுது. இந்த முத்தின்றது வேற எதுவும் இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாலாம் நினைக்காங்க, சிம்பிளா சொல்றேன். நம்ம கிட்ட இருக்கிற மண்ணாசை பொன்னாசை பொருளாசைகளை சூட்டு கொசிக்கு ஒண்ணு மூலம் ஆக்குறதான் தீ இச்சைன்னு வச்சாங்க. இதுதான் முத்தின்றது. அதுதான் மூணுலையும் தீய வைக்கிறது தான். இந்த மூவாசைகளை வெறுத்து அவங்க இருக்கிறதுக்கு தான் முத்தி, வேற எதுவும் இல்லை. இது தூளத்துல வச்சு அதை தூளத்திலிருந்து ஜீவன் பிரயாணமாகி நாற்பது நாள் சூக்குமத்துல பயணிச்சு போறதுக்கு தான் ஜீவன் முத்தி. அதனாலதான் ஆன்ம சஞ்சார உரிமை காட்சின்னு ஒண்ணு வச்சாங்க. நாற்பது நாள் கழிச்சு நாற்பது நாள் இது பயணிக்கும். ஜீவமுத்தி தேகமுத்தி, இதுல எது முக்கியம் அப்படின்னா ரெண்டுமே முக்கியம். ஏற்கனவே வந்தவங்க ஜீவமுத்தி அடைந்தவர்கள். அப்ப தெய்வம் கேட்டாங்க, ஜீவன் முத்தி அடைஞ்சான்னா அடையாட்டி உனக்கு என்னடா அது, அதனால உனக்கு என்ன லாபம் இருக்கு, உன் தேகம் என்ன ஆச்சு அப்படின்னாங்க. அப்ப தேக முத்தி கண்டிப்பா தேவைப்படுது. தேகத்தை எப்படி பாதுகாக்கணுங்கிற முறை வந்து நம்ம படிப்புகள்ல இருக்கு. அடுத்தபடியா அண்ணா கேட்டாங்க இந்த மாதிரி, அதை நான் ஜாஸ்தி பேச முடியாது, பரிபூரணம் இதை சொல்லணும்னு சொன்னாங்க. இந்த பரிபூரணம்ன்றது சொல்லு வந்து ரொம்ப ஒரு பார்க்கறதுக்கு பெருசாக தெரிஞ்சாலும் அதை ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன். இது இரண்டு வார்த்தை சேர்த்து பின்னி இருக்கு பரிபூரணம்ங்கிறதுல. பரி என்பது குதிரை, பூரணம் என்பது நிறைவு. குதிரைக்கும் நிறைவுக்கும் என்ன இருக்கு? ஒரு மனிதர்களை எடுத்துக்கிட்டோம்னா அதிகமாக குதிரையோட கனெக்ஷன் வச்சுருக்காங்க. இப்போ இந்த மோட்டார் வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது சிசி, நூ எண்பது சிசி, நூற்றி ஐம்பது சிசி, முந்நூற்றி எழுபத்தஞ்சு சிசின்னு சொல்கிறதெல்லாம் குதிரை வேகத்தை தான் கணக்கு பண்ணி சொல்லுவாங்க. இப்போ அது மருவிருச்சு, ஆங்கிலத்தில் வேற மாதிரி போயிருச்சு. அப்போ குதிரை என்ன அவமானமாக சொல்கிறதுனா, குதிரை ஒன்றுக்கு தான் சிரிக்க தெரியும். என்ன ஒரே கணப்பாக இருக்குது வீட்டில் அப்படிம்பாங்க. இதை வந்து குதிரையை தான் அவமானமாக சொல்லுவாங்க. ஏன்னா குதிரை ஒன்றுக்கு தான் சிரிக்க தெரியும். ஏன் குதிரையை அப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னால், குதிரைக்கு ஒரு கொம்பு உண்டு, அதுக்கு ரெண்டு கண்ணையும் மூடிடணும். மூணுனா ஒரே மாதிரி போகும், ஒரே மாதிரி வரும். நம்ம மூச்சானது ஒரே சீராக போகணும் வரணும், ஒரே பாட்டில் இருக்கணுங்கிறதுக்காக அதை எடுத்து வச்சாங்க. அதை நம்ம பூரண புதையலில் கொடுத்துருப்பாங்க.
வாசி ரெண்டும் கூடு முனையே நீடமும் கண்டு வாசிலாம கமிடத்தில் வாசி தெளிந்து வாசியந்தி சந்தியம் வாசி அமாவாசியில் வாசி வாகுவென்று மனம் வைத்து பிசகா வாசி மாறும் போதே மாந்திடா உன் வாகுவென்று வாசி வாசிக்க வசமாகும் வாசியே வாசி என்றால் மூச்சது வென்று தாறுமாறாய் மோசமது போகாதே மோ காலுமே சொன்னேன். வாசினா மூச்சு கிடையாதுன்னு சொல்றாங்க. பரி என்பது மூச்சு. அப்ப எப்படி அது பொருத்தமா வரும்? அது கொஞ்சம் சிக்கலா வருது அந்த இடத்துல. சுவாசத்தை குறிக்கிறாங்க. சுவாசம் வேற, மூச்சு வேற. சுவாசம் என்பது நம்ம பேசக்கூடிய நாதத்துல கலந்து வரக்கூடியது சுவாசம். மூச்சு என்பது மூக்கு வழியா வந்துட்டு போறதுதான். பூசுரர் புகழும் தில்லைகான் பரிபூரணம் பொங்கியலும் செங்கநதி கங்கையும் அங்கே. கங்கை எது எங்கே என்று கேட்பாயாக கேசரியாம் அடையாளம் அங்கே தோன்றும். கங்கை அங்கே இருக்கு. ஒரு தடவை ஒரு வைத்தியர் சாலையில சிவபெருமான் படத்தை போட்டு கங்கை நதி வடிகிற மாதிரி வச்சு கொண்டாந்து தெய்வத்தில் காமிக்கிறார். இந்த மாதிரி நான் மருந்து வியாபாரம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சிவன் படத்தை போட்டு காமிச்சேன்னு, நான் வேண்டாம் என்னை நிற்க வச்சுட்டியாடா அப்படின்னாங்க. இது ஒரு அனுபவங்கள் நிகழ்வு சாலையில் நடந்தது. என்னை நிற்க வச்சுட்டியடா உட்கார வைக்காம அப்படின்னாங்க. இதுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு நமக்கு வந்து தெய்வம் எப்படி கொடுத்துருக்காங்க. ஏன் பெண்ணுடனானும் அங்கிருக்கு அவ்விடத்தில் பெண்ணுடன் நானும் அங்கில்லை இல்லை இல்லையே. பெண்ணுடன் நானும் அங்க இருக்கேன்னு சொல்றாங்க. அடுத்த வரியில பெண்ணுடன் நானும் அங்க இல்லைன்றாங்க. நம்ம எப்படி எடுத்துக்க இதை வந்து பகுபதம் பாகுபதம்னு சொல்றத தெய்வம் தான் எடுத்து சொல்லணும். நம்ம சொல்ல முடியாது, நமக்கு அவ்வளவு தெரியாது. இருந்தாலும் அந்த வாசகங்கள்ல சில நுணுக்கங்கள் அதை சொல்லணும். பெண்ணுடனானும் அங்கிருக்கு அவ்விடத்தில் பெண்ணுடன் நானும் அங்கில்லை இல்லை இல்லையே. நான் என்பது அகம்பாவத்தை குறிக்குது. முதல் அந்த அகம்பாவம் இருந்தது. அதுக்கு பிறகு ஆசானை சந்திச்சு அவங்களுடைய செயல்படி போன பிறகு அந்த நான் இல்லைங்க. அதான் சொல்றாங்க. சொல்லாத நிலையையும் மெய் வழி நூலில் சொல்லி மறைத்து வைத்தேன் சந்ததி கட்காய். சந்ததிகள்னு சொல்லக்கூடியது அனந்தாதி தேவர்கள்.
அவர்கள் தான் சந்ததி, நம்மளாம் அவங்களுடைய வாரிசுகள். அப்போ அந்த சந்ததிகள் அவங்களுக்காக தெய்வம் என்ன சொல்லி வச்சது? விண்டு விண்டு மூடியும் வைத்தேன் இந்த நூலில் வேத நபி நடந்த நார் படி வழியே விண்டது விண் மக்கள் அறிவார் மண்மக்கள் விண்டிட ஊரை கிழவன் கண்டவன் அல்லன். அவர்களுக்காக சொல்லப்பட்டது, சந்ததிகளுக்காக நம்ம நூல் கொடுத்துருக்காங்க, சொல்லப்பட்டது. நம்மளாம் வாரிசுகளாக வந்து அது இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும். நிறைய தெரியாமல் இருக்கோம், நிறையா படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். நமக்கு முற்போக்காக பெரியவங்க பேச வர்றாங்க, அவங்கெல்லாம் நிறையா சொல்லுவாங்க. அண்ணா கேட்டதுனால அந்த பரிபூர்ணன்றதை தொட்டு காமிக்கிறதுக்காக நான் சொன்னேன். அவங்க நிறையா சொல்லுவாங்க. நான் அடுத்த சபையில் வந்து என்னுடைய முத்தி பேர் தொடர்றேன். நான் பேசட்டேன்.